எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்களுக்கு வரிசை வந்தது. எங்கள் வீட்டுக்கு வரிசை வந்தது. உங்கள் வீட்டுக்கு வரிசை வந்ததா? உங்கள் வீட்டுக்கு என்னென்ன வரிசையில் வந்தது? வெல்லம் ஒரு கிலோ, இந்தா ஒரு கிலோ, ரெண்டு கிலோ வெல்லம். அதுக்கடுத்தது மூணு சோப்பு. அடுத்தது பைத்தம்பருப்பு. இது தெரில, இது எவ்வளோதுன்னு தெ தெரில. ரெண்டு பைத்தம்பருப்பு. அதுக்கடுத்தது குங்குமம், மஞ்சள், கடலப்பருப்பு அரை கிலோ இருக்கும். பூவு, ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம், ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு ரூபா பணம். வெத்தலை பாக்கு மூணு, தேங்காய், பூவா, வாழைப்பழம், சேப்பு பழம் எடுத்து விட்டாங்க, பச்சை திராட்சை பழம், ஆப்பிள் பழம் ரெண்டு, இது இந்த பழம் ஆரஞ்சு பழம். இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்காங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன வருஷம் வந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் ஆ காரம் முறுக்கு, உளுந்து, டீத்தூள் எல்லாம் அனைத்துமே வரும். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன வந்தது வரிசைக்கு.